Hello friends, welcome to Civil Concepts Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடிப்படையான வாஸ்து சாஸ்திரம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு அடிப்படையான வாஸ்து அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த வாஸ்து சாஸ்திரத்தில் என்னென்ன எந்தெந்த ரூம்ஸ் எங்கெங்கெல்லாம் வந்து அமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு திசை பார்த்தீங்க அப்படின்னா இது வடக்கு திசை, கிழக்கு, தெற்கு, மேற்கு திசைகள் வந்து இருக்குது. இப்போ வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாலு மூலைகள் இருக்குது. அந்த நாலு மூலையோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வடகிழக்கு மூலை பார்த்தீங்க அப்படின்னா அதை என்ன சொல்கிறோம், நம்ம ஈசானிய மூலை அப்படின்னு சொல்கிறோம். இதே வந்து தென்கிழக்கு மூலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அக்னி மூலை அப்படின்னு சொல்கிறோம். இதே பார்த்தீங்க அப்படின்னா கிழ மேற்கு தெற்கு இருக்க மூலையில் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம குபேர மூலைன்னு சொல்கிறோம். அடுத்தது வடமேற்கு மூலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாயு மூலை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த மூலைகளை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு ரூம்ஸும் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நடுவில் இருக்கிறத வந்து நம்ம என்ன சொல்கிறோம், மத்திய ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நடுவில் இருக்கிறத வந்து நம்ம மத்திய ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு ரூம்ஸும் எங்கெங்கெல்லாம் வந்து அமைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈசானிய மூலை. இந்த ஈசானிய மூலையில் நம்ம என்ன அமைக்கணும்னா எந்த ரூம்ஸுமே வந்து வரக்கூடாது. ஓகேங்களா, எந்த ரூமே வந்து ஈசானிய மூலையில் வந்து வரக்கூடாது. இந்த ஈசானிய மூலையில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வாட்டர் டேங்க் மட்டும்தான் இருக்கணும். அதாவது கிரவுண்ட் லெவலில் இருக்கிற அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் மட்டும்தான் வந்து இந்த ஈசானிய மூலையில் இருக்கணும். ஓகேங்களா. இதே அக்னி மூலையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கிச்சன் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ கிச்சன் இருக்குல்லங்க, அந்த கிச்சன் வந்து நம்ம அக்னி மூலையில் வைக்கலாம். அட் the same time வந்து நம்ம டாய்லெட் வந்து நம்ம வைக்கலாம். ஸோ டாய்லெட்டும் கிச்சனும் வந்து அக்னி மூலையில தான் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்துல அக்னி மூலையில் நம்மளால் கிச்சன் வைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கிச்சன் எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாயு மூலையில் கிச்சன் வைக்கலாம். ஓகேங்களா. ஸோ வாயு மூலையில் கிச்சனை வைக்கலாம், டாய்லெட்டும் வைக்கலாம். மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே வந்து நமக்கு வடக்கு பார்த்த சைடு இல்லை கிழக்கு பார்த்த சைடு தான் வந்து நம்ம அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவோம். அப்படி இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த வாயு மூலையில் வந்து செப்டிக் டேங்கை வந்து நம்ம இங்கே தான் வந்து கொடுக்கணும். ஸோ செப்டிக் டேங்க் வந்து இந்த இடத்துல கொடுப்பாங்க. If case வந்து நம்மளால் அங்கே பண்ண முடியல அப்படின்னா அந்த செப்டிக் டேங்க் எங்கே பண்ணலாம் அப்படின்னா இந்த அக்னி மூலையில் வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா. ஸோ ஒன்று செப்டிக் டேங்க் வந்து இங்கே வாயு மூலையில் இருக்கணும், இல்லாட்டி பார்த்தீங்க அப்படின்னா அக்னி மூலையில் இருக்கணும். அதில் குறிப்பாக வந்து நமக்கு வாயு மூலையில் இருக்கிறதா சிறப்பு. அதே மாதிரி கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து நம்ம அக்னி மூலையில் தான் இருக்கணும். ஒரு வேலை வந்து நம்மளால் அக்னி மூலையில் பண்ண முடியல, தெற்கு பார்த்த சைட்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வாயு மூலையில் இந்த கிச்சனை அமைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குபேர மூலை அப்படின்னு சொல்லுது. ஸோ இந்த குபேர மூலை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பண வரவுக்கு உண்டான மூலை வந்து நம்ம குபேர மூலை அப்படின்னு சொல்கிறோம். அதனால பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பெட்ரூம் வந்து நம்ம எப்போவுமே வந்து இங்கே பெட்ரூம் தான் வந்து அமைப்போம்.
ஓகேங்களா? இதே வந்து மத்திய ஸ்தானம் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய ஸ்தானத்தில் வந்து நம்ம மேக்சிமம் வந்து என்ன வரும் அப்படின்னா ஹால் வரும், இல்லாட்டி பார்த்தீங்க அப்படின்னா பூஜா ரூம்ஸ் வந்து வரும். ஸோ பூஜா ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மத்திய ஸ்தானத்தில் ஏதோ ஒரு இடத்துல தான் வந்து வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து வடக்கு இல்லை கிழக்குல வந்து நமக்கு டோர் வைக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற வாஸ்து. ஏன்னா வந்து எப்போவுமே வந்து நம்ம காற்று பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு நோக்கி தான் வந்து மேற்குலேருந்து தான் வந்து நமக்கு காற்று வரும், இல்லை தெற்குலேருந்து வந்து நமக்கு என்னாகும் காற்று வரும். இந்தியாவோட நில அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு தான் வந்து காற்று வர்ற மாதிரி இருக்கும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த சைடு தான் வந்து என்ன பண்ணுவோம், மேக்ஸிமம் வந்து டோர் வந்து அமைப்போம். ஸோ அதுவும் இந்த டோர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வடக்கு கிழக்கு, ஸோ இந்த வடக்கு கிழக்குல இருக்கிற மூலையில் பார்த்தீங்க அப்படின்னா டோர் வைக்கிறதுக்கு உண்டான உகந்தது. ஓகேங்களா? இங்கே எங்கே வேணாலும் நம்ம டோர் வைக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக இதுக்கு இதில் பாதியில் இந்த சைடு, அதே மாதிரி இதுக்கு பாதி இந்த சைடில் வந்து டோர் வைக்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து இந்த ஈசானிய மூலையில் எந்த ரூம்ஸும் வரக்கூடாது, இந்த இடத்துல எந்த ஒரு வெயிட்டான பொருளும் வந்து நம்ம வைக்கக்கூடாது. இதுதான் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம யூஸ் பண்ணுற வாஸ்து. கண்டிப்பாக வந்து இதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம வீடு கட்டணும். ஓகேங்களா? இப்போ டோர் வந்து ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து இது வந்து தெற்கு பாத சைட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம டோர் எங்கே வைக்கலாம்? ஸோ டோர் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு டோர் வந்து வைக்கலாம். இதே மேற்கு பாத சைட்டாக இருந்ததுன்னா டோர் வந்து இங்கே வைக்கலாம். ஸோ அதாவது உச்சம் நீச்சம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தலைவாசல் வந்து எங்கே வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த நாலு மூலையில் எந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரூம்ஸ் வரணும் அப்படிங்கிறதான் வந்து பார்த்துருக்கோம். ஈசானிய மூலையில் எந்த ரூம்ஸும் வரக்கூடாது, ஹால் வேணால் வரலாம். அக்னி மூலையில் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் வரலாம். அதே மாதிரி வாயு மூலையிலையும் கிச்சன் வரலாம். டாய்லெட் பார்த்தீங்க அப்படின்னா அக்னி மூலையிலையும் வரலாம், வாயு மூலையிலையும் வரலாம். அதே மாதிரி குபேர மூலையில் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூம் மட்டும்தான் வரணும். அதே மாதிரி வாட்டர் டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் வந்து நம்ம ஈசானிய மூலையிலையும், செப்டிக் டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா வாயு மூலை இல்லாட்டி அக்னி மூலையில அமைக்கலாம். ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் அப்படின்னு சொல்றோம்ல, அதாவது மேல் தொட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் வந்து எப்பவுமே வந்து குபேர மூலையில தான் வரணும். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா குபேர மூலை தான் வந்து எங்கேயுமே வந்து ஹைட்டாக இருக்கணும். அதனால அங்கே தான் வந்து எனக்கு ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் வரணும். ஸோ இதுதான் வந்து பேசிக்கான வாஸ்து. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு வேளை வந்து உங்களுக்கு சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் இழுத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல விட இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சைட் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து கரெக்டான சதுரமாக இருக்காது. ஒரு பக்கம் என்ன இருக்கும், டில்ட் ஆயிருக்கும், ஒரு பக்கம் இந்த மாதிரி நமக்கு இழுத்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம எந்த இடத்துல வந்து நமக்கு இழுத்து இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வடகிழக்கு மூலை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நீட் இழுத்து இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ வடகிழக்கு மூலை வந்து எந்த இடத்துல வந்து நீண்டு இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் மற்ற எந்த மூலையும் வந்து என்ன இருக்கக்கூடாது, நீண்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பேசிக்கான வாஸ்து. இதே மாதிரி தொடர்ந்து தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.